ராமநாதபுரம் மாவட்டம் தென்னவனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் கருப்பணன் ராமு, வயது அறுபத்தைந்து. இவர் குவைத் சூப்பர் மார்க்கெட் ஒன்றில் தொடர்ந்து இருபத்தாறு ஆண்டுகளாக பணியாற்றினார். அவர் பணி நிறைவு செய்து அதற்கான தொகையை பெற்றுக்கொண்டு சொந்த ஊர் திரும்ப தயாரானார். விமான டிக்கெட் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டது. இதனால் ஒரு வாரத்தில் ஊருக்கு வரவேண்டியவர் குவைத்திலேயே தங்க வேண்டியதாயிற்று. இந்நிலையில் அவர் தங்கியிருந்த அபார்ட்மெண்டில் நேற்று பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. அதில் சிக்கிய கருப்பணன் ராமுவை மீட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அங்கு அவர் இறந்தார். எனது தந்தையை உயிருடன் பார்க்க முடியாவிட்டாலும் உடலை சொந்த ஊருக்கு கொண்டு வர மத்திய, மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மகன் சரவணகுமார் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தார்.
எங்கள் அப்பா பேர் கருப்பணன் ராமு. அவங்க குவைத்தில் இருபத்தாறு வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக அவருக்கு விசா முடிஞ்சதுனால அவங்க வந்து ரூமில் தங்கியிருந்தாங்க. ஊருக்கு வரது இந்த ஒரு நாலு நாளில் ஊருக்கு வர வேண்டியது இருந்துச்சு. அந்த தங்கியிருந்த ரூமில் வந்து அதிகாலையில் நாலு மணி அளவில் தீப்பற்றிக்கிடுச்சு. அந்த இதில் வந்து மூச்சு திணறல் ஆகி அப்பா ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு ஐசியூவில் வச்சுருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இறந்துட்டாதா சொல்கிறாங்க. அது நம்பக்கூடிய செய்தியாக இருக்கா என்னன்னு தெரில. அதனால் தமிழ்நாடு அரசுக்கும் இந்திய அரசுக்கும் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். எங்கள் அப்பா உடலை, உயிரை தான் பார்க்க முடியல உயிரோட, அவர் உடலையாச்சும் என்கிட்ட கண்ணில் காமிச்சிங்கன்னா மிக்க நன்றியாக இருக்கும், நல்லதாக இருக்கும்.